இது சின்ன safety pin நினைக்காதீங்க. இதில் நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லான கிச்சன் tips இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது உங்கள் R S D healthy kitchen. யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த safety pin பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. இல்லாத வீடே இருக்காது. ஏன்னா எல்லாருமே நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். இதை வச்சு நம்ம என்னென்ன டிப்ஸ்ன்றது இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த safety pin எப்படி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அது துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்றது பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு டப்பாலேயோ இல்லை நீங்கள் எதில் போடுறீங்களோ அதில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக நீங்கள் இது மாதிரி பவுட்ரு, நம்ம முகத்துக்கு போடுற பவுட்ரு இருக்குது தெரியுங்களா, அதை போட்டுட்டு இது மாதிரி நல்லா ஒரு குலுக்கிட்டு வச்சுக்கோங்க. இது மாதிரி வைக்கும் போது பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் நமக்கு துருப்பிடிக்காது, நல்லாவும் இருக்கும். நல்லா ஒரு ஷைனிங்காக புதுசு மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம இதெல்லாம் வச்சு நம்ம என்ன tips இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா இந்த safety pin வச்சு நம்ம என்ன பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி நம்ம வந்து வீட்டில் சின்ன பசங்களோ இல்லை காலேஜ் போகிற பசங்களோ இருந்தாங்களா நிறைய வந்து இது மாதிரி கம்மல் எல்லாமே இருக்கும். அதை நம்ம அப்படியே போட்டு வைப்போம். இந்த மாதிரி போட்டு வைக்கும் போது அவசரத்துக்கு நம்ம எடுக்கும் போது நமக்கு ஒன்று ஒன்றும் வேறு வேறு இடத்துல இருக்கும், கிடைக்கவும் கிடைக்காது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இது மாதிரி safety pin கொஞ்சம் பெரிய பின்னாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இந்த கம்மலை ரெண்டுத்தையுமே நம்ம அந்த safety pin போட்டுட்டு செட்டாக ஜோடி ஜோடியாக வைக்கும் போது நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த கம்மலில் பார்த்திங்கன்னா நமக்கு கேப் இருக்கும், எங்கேயாவது நமக்கு கேப் இருக்கும். அந்த கேப்பில் நம்ம வந்து இந்த safety pin ரெண்டுத்தையும் போட்டு இது மாதிரி வைக்கலாம். இது மாதிரி போட்டு நம்ம வைக்கும் போது நமக்கு இது ரெண்டுமே ரெண்டு கம்மலும் மிஸ் ஆகாமல் இருக்கும். டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்கூலுக்கோ இல்லை காலேஜுக்கோ போகும்போது டக்குன்னு எடுத்து போடுறதுக்கும் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நான் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி கீழே கொட்டினா கூட நம்ம வந்து எது எது வேணுன்றது நம்ம பார்த்து எடுத்துகிட்டு திருப்பி எடுத்து இந்த பாக்ஸ்லேயே போட்டு நம்ம எடுத்து ஷெல்ஃபில் வச்சிடலாம். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் போகலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம பசங்க வந்து இது மாதிரி கையில் போடுற பேண்டு மாதிரி இது மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மணியில் செஞ்சதாக இருக்கும். இது எங்கேயாவது நம்ம வைக்கும் போது நம்ம எடுக்கும் போது என்ன ஆகும்னா சில டைமில் வந்துட்டு நமக்கு அந்த மணியில் நமக்கு கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் இது மாதிரி ஒரு பெரிய safety pin எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இது மாதிரி போட்டுட்டு இது எங்கேயாவது ஆணிலையோ இல்லைன்னா உங்களோட பீரோலையோ பாத்ரூம்லேயோ நம்ம வந்து இதை நம்ம ஹேங் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னும் போது நம்ம எப்போ தேவையோ அதை எடுத்துக்கிட்டு திருப்பி இதே மாதிரி போட்டு நம்ம ஆணிலே நம்ம வந்து மாட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கும். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் போவோம்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிகமாக வளையல் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, கண்ணாடி வளையலோ இல்லைன்னா சாதாரண வளையல் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னா இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் நம்ம எப்படி இந்த safety pin வச்சு நம்ம பண்ணலான்றதை பார்க்கலாம். இது மாதிரி கம்மியான ஜோடி இருந்துச்சு அப்படின்னா, இது மாதிரி கம்மியான வளையல் இருந்துச்சுன்னா இது மாதிரி கொஞ்சம் பெரிய safety pin போட்டு நம்ம இது மாதிரி வைக்கலாம். சப்போஸ் நம்மக்கிட்ட வந்து அதிகமாக வளையல் ஒரே மாதிரி கலரில் அதிகமாக வளையல், அதாவது நம்ம வந்து பன்னெண்டு வளையல் ஆறு வளையல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, இது மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது நம்ம ஒரே மாதிரி போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற தலைக்கு போடுற ரப்பர் பேண்ட் இருக்கு இல்லைங்க, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி மாஸ்கில் வர்ற இது மாதிரி நம்ம காதில் போடும்போது நமக்கு இருக்கும்ல இந்த பேண்டு மாதிரி, அதை நம்ம இது மாதிரி கிழிச்சாலே நமக்கு வந்துடும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் நம்ம safety pin குத்திக்கலாம். இது மாதிரி ஒரு சைடில் நீங்கள் safety pin குத்திக்கோங்க. குத்திட்டு நம்ம வந்து இந்த வளையலெல்லாம் நம்ம அந்த அந்த ரப்பர் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த அந்த பேண்டு மாதிரி இருக்கு பாருங்கள், அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இன்னொரு சைடில் நம்ம வந்து வலையெல்லாம் போட்டு சேர்த்து நம்ம பின் பண்ணிக்கிட்டோம் போது இது மாதிரி நமக்கு சேஃப்டியாக இருக்கும். உங்கள்கிட்ட இது மாதிரி மாஸ்கில் இருக்கிற அந்த இது இல்லைன்னா உங்கள் நீங்கள் யூஸ் பண்ணுற பழைய ரப்பர் பேண்ட் எதுனாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னதுன்னா நம்ம வந்து பெரிய பின்னில் போடலாம், கொஞ்சம் நிறைய இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம கிளிப்பு நம்ம முடிக்கு போடுறதுக்கு வாங்குவோம். இது பார்த்தீங்கன்னா சிலருக்கு முடி வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும், சிலருக்கு கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். சில டைமில் நீங்கள் இது மாதிரி சின்னதாக வாங்கிட்டீங்க அப்படின்னும் போது அடர்த்தியான முடி இருக்கிறவங்க வந்து இந்த கிளிப்பை போட முடியாது. அந்த சமயத்தில் இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி லைட்டாக இப்படி எடுத்தாலே நமக்கு அழகாக அதை வந்துடும். பாருங்கள் பாருங்கள் நமக்கு கையோடு வந்துடுச்சு. இதை எடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணும் போது நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு முடியாது அடர்த்தியாக இருந்தாலுமே நம்ம இந்த கிளிப்பை போட்டுக்கலாம். சிலர் பா பார்த்தீங்கன்னா போனிடெயில் போடுவாங்க இல்லையா, அதுக்கு ரப்பர் பேண்டுக்கு பதில் நீங்கள் இந்த கிளிப்பை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெரிய கிளிப் ஒண்டி இல்லைங்க, சின்னதாக நீங்கள் கிளிப்பு வாங்கினாலுமே அதுலேயுமே நமக்கு இது மாதிரி இருக்கும். அதை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக நம்ம போடலாம். ஃப்ரீயாகவும் இருக்கும், ரொம்ப டைட்டாகவும் இருக்காது. உங்களுக்கு திருப்பி இதை போடணும் அப்படின்னா இதே மாதிரி நான் எப்படி போடுறேன் பாருங்கள். அதே மாதிரி கரெக்டாக நீங்கள் அந்த கேப்பில் அந்த கிளிப்பை இது மாதிரி நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் உள்ளே இது மாதிரி போட்டாலே நமக்கு செட் ஆகிடும். திருப்பி நீங்கள் இது மாதிரி போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா பின்னல் பண்ணிவிட்டு, அதாவது பின்னல்லாம் போட்டுட்டு கீழே நம்ம கிளிப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை எடுத்துகிட்டு போனிடெயில் போடும்போதும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி ரொம்ப நைஸான புடவையில நம்ம பின் குத்துவோம். பின் குத்தும் போது என்ன ஆகும்னா இந்த புடவையே நமக்கு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும். அதாவது அந்த அந்த பின் வந்து safety pin இழுத்து இழுத்து நமக்கு அங்கே வந்து ஒரு கேப் மாதிரி வந்துடும், இல்லை கிழிஞ்சிரும் புடவை. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி ஒரு safety pin நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு மணி இல்லைன்னா இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸில் இருந்து ஏதாவது விழுந்திருக்கும், இல்லைன்னா உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருந்தாலும் மணிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நீங்கள் எடுத்து இது மாதிரி நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த safety pin நீங்கள் குத்தும் போது என்ன ஆகும்னா நமக்கு இந்த புடவை வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த மெல்லிஸ் புடவை கொண்டு இல்லைங்க, நம்ம பட்டு புடவைலாம் நம்ம கட்டும் போது அதில் நம்ம பின் குத்துவோம் இல்லையா, நீங்கள் எங்கெல்லாம் பின் குத்துறீங்களோ அங்கே நீங்கள் இது மாதிரி சின்னதாக வந்து பால் மாதிரி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் போட்டுக்கலாம். அப்படியே உங்கள்கிட்ட இது மாதிரி பால் மாதிரி இல்லைன்னா என்ன பண்ணலான்னு நான் சொல்கிறேன். இது பாருங்கள், நம்ம இழுத்தாலும் நமக்கு அங்கே வந்து நமக்கு எந்த வித கிழியும் கிழியாது. அப்படி சப்போஸ் உங்ககிட்ட அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த சாரீ கட்டுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நெயில் பாலிஷ் வந்து இந்த முனையில் நான் எங்கே போடுறேன் பாருங்கள், அங்கே போட்டுட்டு நல்லா காஞ்சதும் நம்ம போடலாம். இது மாதிரி போடும்போது நமக்கு என்ன ஆகும்னா நம்ம safety pin போட்டுட்டு நம்ம இழுக்கும் போது அந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். பாருங்கள், நம்ம நெயில் பாலிஷ் போட்டதால் அங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், நமக்கு கிழியறதுக்கும் சான்ஸ் இருக்காது. அப்படியும் இல்லைன்னா இது மாதிரி மாத்திரை கவர் இருக்குது பார்த்தீங்களா, மாத்திரை கவரோட மேல் கவர் இருக்குது பாருங்கள், இதை நீங்கள் சின்னதாக கிழிச்சிட்டு இதையும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நியூஸ் பேப்பர் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, நியூஸ் பேப்பர் கூட நீங்கள் சின்னதாக ரவுண்டாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதையும் இது மாதிரி போட்டு நீங்கள் போடுற புடவையோ இல்லைன்னா வந்து ஷால் எதுனாலுமே நம்ம இது மாதிரி போடும்போது நமக்கு அந்த புடவையும் சரி ஷாலும் சரி எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போகலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி டிஷ்யூ பேப்பர் நம்ம வாங்கி வச்சுருப்போம். சில டைமில் நம்ம ஈர கையிலே நம்ம தொடுவோம். அப்போ என்ன ஆகுன்னா எல்லா டிஷ்யூ பேப்பருமே நமக்கு ஈரமாயிடும். அந்த சமயத்தில் கொஞ்சமாக இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு safety pin கொஞ்சம் பெரிய சேஃப்டி பின்னை பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மொத்தமாக நம்ம இது மாதிரி பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணிவிட்டு உங்கள் கிச்சனில் எங்கே வேணுமோ இது மாதிரி நீங்கள் ஆணியில் மாட்டி வச்சுக்கலாம். இல்லை கிச்சன்லேயோ இல்லை பாத்ரூம்லேயோ எங்கே வேணாலும் நீங்கள் இது மாதிரி மாட்டி வச்சுக்கிட்டிங்கன்னும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ஈரமும் ஆகாது. கண்டிப்பாக இந்த டிப் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போகலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற குக்கர் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அந்த விசில் வர இடத்துல நமக்கு விசில் கரெக்டாக வராது. ஏன்னா அந்த அந்த கேப் இருக்குது பார்த்தீங்கன்னா, விசில் வர அந்த கேப்பில் நமக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு ஐட்டமோ இல்லைனா வந்து பருப்போ ஏதாவது நமக்கு அடைச்சிருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு இங்கே விசில் வராமல் இருக்கும், ப்ரெஷரும் நமக்கு கரெக்டாக இருக்காது. நீங்கள் இது மாதிரி ஒரு safety pin வச்சு நல்லா இந்த கேப்பில் நல்லா அதை குத்தி எடுத்துருங்க. நீங்கள் இங்கே வண்டி குத்தாமல் அந்த சைடில் நமக்கு ஓட்டை இருக்கும் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? சைட்லையும் நீங்கள் நல்லா அதை குத்தி அதில் இருக்க ஏதாவது அடைச்சிருந்தா அதையும் நீங்கள் இது மாதிரி எடுக்கலாம். இது மாதிரி எடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்போது நமக்கு ப்ரெஷரும் நல்லாயிருக்கும், குக்கரும் ரொம்ப நாளைக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா குக்கர் ஒண்டி இல்லைங்க, நம்ம யூஸ் பண்ணுற கேஸ் ஸ்டவ் இருக்குது பாருங்களேன், அந்த பர்னரில் நமக்கு ஏதாவது ஒரு மாட்டிக்கிச்சுனாலும் நம்ம இந்த பர்னரில் இந்த safety pin வச்சு நல்லா குத்தி எடுத்தோம்னா நமக்கு க்ளீன் ஆகி வரும். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போகலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தலைக்கான வர பழசு இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் எப்படி அதை பின் பண்ணுறேனோ அது மாதிரி நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா எல்லா இல்லத்தரசிங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் இங்கே பின் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி அந்த பக்கத்தில் நம்ம பின் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் இது மாதிரி பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு ஒரு நமக்கு நாடாக இருக்கும் இல்லையா, பாவாடை நாடாக ஏதாவது ஒரு பழசு இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை கயிறு மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் எந்த பக்கம் விட்டு அதை எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். அது மாதிரி அந்த கயிறை நம்ம விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் பெரிய கயிறாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த பக்கமாக நான் எப்படி விடணும் அந்த பக்கம் விட்டுட்டு இன்னொன்று அந்த ஆப்போசிட் சைடில் நம்ம அது மாதிரி அந்த பக்கமாக நம்ம உள்ள இது மாதிரி விட்டுக்கலாம். விட்டுட்டு இதை பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு இதை யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வீட்டில் இருக்க பாத்திரத்தை வாஷ் பண்ணும் போது நம்ம மேலெல்லாம் ஈரமாயிடும். அந்த சமயத்தில் நீங்கள் இது மாதிரி இதை இதுக்கு பதிலாக நம்ம வந்து ஏப்ரன் வாங்குவோம் இல்லையா, அதுக்கு பதில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரன் பாருங்கள் எப்படி இருக்குது நமக்கு. இது மாதிரி நீங்கள் எப்படி சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க பழைய தலைக்கான உருளை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அதே தலைக்கான உருளை நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். நம்ம இப்போ வந்து நம்ம கயிறு எடுத்தோம் இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சைஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு, மீதி ரெண்டு வந்து ஒரு மீடியம் சைஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதை உங்களோட இடுப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம இதில் நம்ம பின் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இந்த கயிறும் அந்த தலைக்காணி உரை அப்படி இல்லைன்னா உங்களுக்கு திக்கான நீங்கள் யூஸ் பண்ணுற நைட்டியாக இருக்கட்டும், உங்களோட உங்களோட பசங்களோட பனியன் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது மாதிரி போட்டுக்கோங்க. நமக்கு மேலே வந்து கழுத்தில் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இடுப்பில் கட்டுறதுக்கு அதையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த பக்கம் வச்சு இந்த பின்னை நம்ம இது மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சிம்பிளாக நமக்கு முடிஞ்சிடும். இதுக்காக தைக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. சிம்பிளாக நம்ம வந்து ஒரு ஏப்ரன் வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுத்தில் போகிறது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த பின்னை அவுத்துட்டு வேறு கொஞ்சம் நம்ம சின்னது பண்ணிக்கலாம். உங்களுக்கு முழுசாக நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். கீழே போட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி கரெக்டாக நமக்கு அந்த ஏப்ரன் மாதிரி இருக்கும் பாருங்கள். ஈஸியாக நம்ம வீட்டிலே அழகாக ரொம்ப சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.